இந்த அழகான சின்ன சாக்லேட் கரடியை பாருங்கள், எவ்வளவு சிறியதாக தோன்றுகிறது.
ஓ அடடே, இது
பெரிய கரடி நினைக்கிறோம். இப்போ இது என் இரு கைகளிலும் அடங்க மாட்டேன்.
என்ன?
நிறுத்து. நீ இதை பார்த்தாயா?
என்னிடம் சாக்லேட் டெடியர் உள்ளது.
எனக்கு ஒரு பகை உள்ளது.
நம்பிக்கை வராது.
அது ஒரு
மேப்பிள் மற்றும் ஜூடி இந்த அளவினால் அதிர்ச்சி அடைந்துள்ளனர்.
அவ்வா, ஆனால் இதை பாருங்கள், எனது ஒன்று அழகாக உள்ளது மற்றும் மிகவும் சிறியதாக உள்ளது. இதுவும் ருசியாக உள்ளது. இதிலும் சில ஸ்வீட்ஸ் இருக்கின்றன. அங்கே பாருங்கள். வாவ், அது அற்புதமாக இருக்கிறது.
பார்க்க வேண்டியது அவசியம்.
எனது கரடி ஒரே மாதிரியாக இருந்தால்.
ஆமாம், அது செய்கிறது. அதை திறக்கலாம்.
ரசமாக இருக்கிறது.
ருசியானது.
இதை பாருங்கள், மேலும் சாக்லேட் உள்ளே. அதை நசுக்குவோம். வாவ், M&Mஸ்கள். நண்பர்களே, இங்கு அதிக சுவைகளும். ஆம், நான் இவை அனைத்தையும் சாப்பிட வேண்டுமா? யம் யம்.
இப்போ எனது முறை.
மற்றும் இல்ல, அது இல்ல, நான் இன்னும் முடிக்கல.
இருக்கிறேன். ஓவா, வேகமாக அது ரொம்ப நன்றாக இருக்கிறது.
எவ்வளவு நேரம் நான் வேண்டும்?
வெயிட்.
ஆமா, மிக அருமையாகவும் அற்புதமான சுவையுடனும்.
ஓ, நான் உண்மையாக இருக்கலாமா?
இல்ல ருகியுங்க, நான் இன்னும் முடிச்சிடல.
ஆமாம். ஓ ஆமாம், சூப்பர்.
சரி, இப்ப பண்ணலாம்.
ஏய், என்ன நடக்கிறது?
ஓ இல்ல, என் தலை.
என்ன?
இல்ல, நான்
என்னோட
அது வேலை செய்யவில்லை. ஓ, சிலராய் கத்தி.
என்னை வாங்க.
என்ன வேலை? ஹே, உங்களுக்கு குளியல் தேவைதானா?
ஆம், நன்றி.
இது வேலை.
வாவ், என்ன நடக்குது? ஏ, இது யாசிங் செய்தது போல.
எனக்கு பிடிக்கும். சிலவற்றை கண்டுவோம்.
நான் உன்னை கீழே பார்ப்பேன்.
நான் முடிச்சுவிட்டேன். எல்லா இனிப்புகளையும் சாப்பிடலாம். எல்லாம் எனக்கு.
ஆம்.
ஓ ஆம்.
நன்னா இருக்கு.
மேபலின் அருகே மேஜையில் சிவப்பு மற்றும் மிகப்பெரிய ஒன்று தோன்றியது. எது என்றால் ஒரு பந்து வடிவில் ஒரு பெரிய கற்கண்ட தானியம். மேபல் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறாள். இதோ இதோ ஈதனிடம் உள்ளது. அவனுக்கும் அதே ஒன்று உள்ளது, ஆனால் சிறிதாக. ஜூடியிடம் அதுவே உள்ளது, ஆனால் மிகச் சிறியது. மன்னிக்க மன்னிக்க ஜூடி, 3 கற்கண்டிகள் மட்டுமே.
ஆனால் ஜூடி இன்னும் முயற்சி செய்ய தீர்மானித்தார்.
அவளின் ஒரு இனிப்பை பெற.
வணக்கம்.
ஆமாம், வாருங்கள், திறக்கவும். ஓ, ஏன் எதுவும் செயல்படல? இது என்ன பற்றி? ஏன் நானே கேண்டி சுவைக்கல? வாருங்கள், இது கேஆடிகேயால் உங்களுக்கு 3 இருக்கின்றன. அதை செயல்பட வைக்க முடியலையா? என்ன, நான் இதுவே செய்ய வேண்டுமா? சரி, கேண்டிய முயற்சிப்போம். இதாவது பல்பு என்று இருக்கலாம்.
ஓம், சுவையானது. ஆம், இது ஒரு சுவை கம்மி. இதை பொழைக்கலாம்.
நீ என்ன செய்கிறாய்?
நான் உங்க பபிளை அளக்கிறேன். ஆவ், ரொம்ப சின்னதா இருக்கு. வாங்க, இது ரொம்ப வேடிக்கையாக இருக்கு. சரி, நான் இப்போ மிகப்பெரிய பபிளை செய்ய போறேன். ஒன்னு. ஓஹாம்.
என்ன?
இல்ல இல்ல. ஆம், நீ எவ்வளவு புரட்சி பேசினாலும் பேசுங்கள், நீங்கள் அதை செய்ய முடியாது. நான் இப்போது செய்து விடுகிறேன்.
எனக்கு இன்னொரு சில பல பரிசுகள் தேவை. சரி, இன்னும் இன்னும்.
எல்லாவற்றையும் இங்கே நிறுத்துங்கள் என்மா.
ஆரோக்கியம் மற்றும் சாப்பிடுங்கள். காத்திருங்கள்.
வரோம்.
எனக்கு கம்ஸ் முடிஞ்சு விட்டதா?
சி, அப்படின்னு தான் வேண்டியா இருக்கு. நீ மட்டும்.
அந்த ஷீஸ் ஆப்லத்தை குமிழியுங்கள்.
வாங்க, என்ன செய்கிறீர்கள்? என்னவோ இந்த குட்டி என்பது பப்களில் கல்லாம் பொருத்தமாக இல்லை என்று நினைக்கிறேன்.
உனக்கு விளையாகுதா?
மேபலின் முறை.
அதில் கவனம் செலுத்துவோம்.
ஓ ஆம், இது என் முறை. இந்த பப்ளிக்களை சாப்பிட முயல்கிறேன். இது மிக சுவை. ஆனா நான் இன்னும் முயற்சிக்கணும். ஓ, அதை அப்படியே தூக்கிடலாம். இது ரொம்ப அழிச்சியா இருக்கு. ஓ, எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். மஞ்சள் நல்லது, சிவப்பு கூட நல்லது. பொட்ல ஊதிப்போம். அடடா, அது உடைஞ்சிச்சு. ஆனா ரொம்ப பெரியதா இருந்தது. ஐஷ், எல்லாமே என்னுடைய முகத்துல ஒட்டியுள்ளது.
நான்
நீ சரியா?
ஆம், ஆனால் தான் இன்னும் பல கனிகளை குமிழ்கச் செய்ய வேண்டும்.
இன்னும் பாலினா?
பம்புகள், மென்பொருள், மிகப்பெரிய குமிழி. அதை என் வாயில் நேராக ஊற்றுங்கள்.
வா மபேல்.
வா, நீ ஓகே தானே?
எனக்கு நன்றாக இருக்கிறது என்று நினைக்கிறேன். என்ன இது? சரி, என்னிடம் இன்னும் குமிழி தேநீர் கம்பியாக உள்ளது. என்ன நடக்கிறது? ஏன் இது என் தலை மீது உள்ளது?
அப்படியா? உன் பிங்கோடைடா, நாம் முயற்சிக்கிறோம். நன்றி.
அது என்ன? ஏன் அது இவர் இந்த அளவுக்கு குட்டியா இருக்குது? ஆனா அது ரொம்ப அழகா இருக்குது. ஆமா.
என்ன? ஆம், இந்த சாயத்துல அரசு அதிகமாகும். எனக்கு நிறைய திருப்தி அளிக்கிறதாகவும் தெரிகிறது.
என்ன காத்திருக்கின்றேன் மேபல்?
ஓ ஆம், இவ்வளவு பெரியதை பெற்றதில் மிக மகிழ்ச்சி. இது மிகவும் பெரியதாக இருக்கிறது. இங்கிருந்து விலகுங்கள், இது எனது மட்டுமே. ஓ இல்லையா, எனக்கு ஏன் இந்த சின்ன தொகுப்பு இருக்கிறது? ஓ சரி. தினோசுவாவே இருக்குது.
நாம் இன்னும் முயற்சி செய்யலாம். ஏன்? என்ன நடந்தது? எனக்கு எதுவும் இல்லை.
என்னுடன் தயவு செய்து உறவாடலாமா?
முடியாது. அச்சு, இது என் சாந்தமே. ஐயோ,
நீ அதற்கு பதிலாக ஆனால் இப்போ
நான் என் ஜீன்ஸை இப்பொழுது சாப்பிட வேண்டும்.
கொஞ்சம் ருசியாக இருக்கின்றன. ஓ ஆம், எனக்கு ரொம்பவும் பிடிக்கும். பிடித்த பிராண்ட், மிகச் செம்மையானது, சுவையானது, மிக கரகரப்பாக இருக்கிறது. பாருங்கள், நான் ஒரு சிறிய நாய்.
வாங்க,
அங்கிருந்து வெளியேறு. மிக் ஒன்று மிச்சம் இருக்கிறது. அது வெளியே செல்வதில்லை.
நான் பண்ண வேண்டும். சரி, அதை இப்படித்தானே பண்ணுவோம். ஆஹா, பாருங்களேன், நான் மூட்டை சுருங்க செய்தேன்.
அட
கடைசி துண்டு கிடைச்சிச்சு.
ஆனால் எனது பேக்கேஜ் பாருங்கள். இது மிகவும் பெரியது, மிக பெரியது. என்ன போலவே
ஓ, அந்த ஷிப்லெட்ஸ பாருங்க. அவை மிகவும் பெரியதா இருக்கின்றன, மிக சுவையாகவும் இருக்கின்றன. ஹே மேபல், வாருங்கள். கரச்சி, அவள் நிச்சயமாக சில ஷிப்களை எங்கள் பக்கம் எறிகிறாள். அதனால் தொடருங்கள். மலிவு, மிகவும் சுவையாக இருக்கின்றன.
நான் ஒரு பையன்.
நான் உன்னை பிடிக்கிறேன். ஓ ஓ மேபல், நீ விழுகிறாய்.
நான் நினைக்கிறேன். ஓ, இன்னும் சிப்ஸ். மன்னிக்கவும். மேஜையில் பல அளவிலான கோக் பாட்டில்கள் தோன்றின. மேபிள் எடுத்துக்கொண்டிருக்கிறது என்ன? ஆஹா, அது எல்லாவற்றிலேயும் சிறிய ஜாடி. அவளுக்கு அது பிடித்தது போல. ஆம், ஈதனின் நிலைமை என்ன? ஆஹா, அவனிடம் முழுமையான பெரிய கேன் கோக் உள்ளது. அப்படிதான் ஜூடியிடம் மிக பெரியது.
தயவு செஞ்சு ஒரு நொடிக்கு காத்திருக்கவும்.
ஓ, எழுந்திருங்கள் நண்பர்களே, மேபிளை சிரிக்காதீர்கள். அவளுக்கே இன்னும் கோக் இருக்குது. இது ரொம்ப சுவையா உள்ளது. ஆ, ரொம்ப சின்னதுதான், ஆனா ரொம்ப நல்லது. நான் முடிச்சேன். ஓ, மன்னிக்கவும்.
ஹே மேபல், அதை செய்யாதே.
சாரி. உங்களை வரவேற்கிறேன்.
என் கோக் திறப்பு.
இது மிக குளிர்ச்சி உள்ளது.
நன்றி.
ஹலோ, நீங்கள் இருவரும் எங்கே இருக்கிறீர்கள்?
செய், வாங்க, வேகமாக செய். நான் என் கோக் இப்போதே திருப்பிக்கு வரான் செல்கின்றேன். ஆம் ஈத்தன், வேகமாக செய்.
ஆனா என்னால் முடியாது. என்னால் அதை பிடிச்சு தள்ள முடியாது.
நான் இருக்க போகிறேன்.
நான் நினைக்கிறேன்.
கனமானது.
எவ்வளவு நிம்மதியானது. இப்போது நீ ஜூடி.
ஓஹா, அத முயற்சிக்கலாம். நான் அதை தூக்க முடியல. ஓ, ஆனா என்னிடம் ஒரு யோசனை இருக்குது. இதையும் வச்சிருக்கிறேன், அதை திறக்கலாம்.
அப்படி பான் பண்ணு.
சரியாக இருக்கு. இப்போது இந்த குழாய்களை இணைப்போம். மேலும் குழாய்களை இணைப்போம், குடிப்போம். ஆமாம்,
சூப்பர் ருசிகரமானது.
எது ருசி?
ஜூடி, நீயா செய்யலாம்.
ஆமாம், இது மிகவும் நல்லது. ஓ, நான் எண்ணுகிறேன்.
நான் முடித்து விட்டேன்.
ஏய், ஓ, ஏதாவது மீதம் இருக்கிறதா?
இல்ல, ஆனாலும் நான் சீரா இல்லைன்னு நினைக்கிறேன். என்ன என்ன நடந்தது? என் வயிறு என்னாச்சு? ஓ இல்ல,
நாங்கள் பறந்து வருகிறோம் என்று நினைக்கிறேன்.
ஆனா இப்ப நான் நல்லாவே உணர்றேன்.
என்ன ரசோன், நான் இப்படி ஒரு சிறிய தேநீரின் ஜாடி வச்சிருக்கிறேன். ஓஹோ, இல்ல, சரி, இது நிச்சயம் எனக்கு நடுத்தர அளவு தரம். அது என்ன பிரிட்னி? எனக்கு பெரிய தேநீர் ஜாடி இருக்கின்றது. சரி, நான் புரிந்து கொண்டு விட்டேன். எனது நன்றியுடன் ஆரம்பிக்கலாம். எனக்கு ஒரு சிறிய கரண்டி இருக்கிறது. அதை கொண்டு நான்கும் உட்கொள்வேன். எவ்வளவு சுவையா உள்ளது. மீண்டும் முயற்சி செய்யலாம். ஆமா, இது ரொம்ப நல்லது. எனக்கு பிடிக்கும். எனக்கு ஒரு யோசனை வந்துட்டது. நாம் ஒரு தேக்கரண்டியை ஜாருக்குள்ள விட்டு கொஞ்சம் ஐசிங் ஸ்ப்ரே சேர்த்தால், இப்போது நாம் அதை வெளியே எடுத்து பார்த்தோம். என்கிட்ட சாக்லேட் நூடல்ல ஐஸ்கிரீம் இருக்கு. ஆச்சரியமா இருக்குது, ரொம்ப சுவையா இருக்குது. ஓ சரி, இப்போது என் முறை. இதை முயற்சித்து பார்க்கலாம். எனக்கு பெரிய ஸ்பூன் உள்ளது. ஓ ஆம், இது எவ்வளவு இனிப்பு, மேலும் எவ்வளவு ருசியாக உள்ளது. சுவை சுவையாக இருக்கிறது. நான் இதுவரை இப்படி ஒரு ஸ்பூனுடன் சாப்பிட்டதில்லை. ஓ ஆம், இது மிகவும் சுவையாக உள்ளது. 3 தலையிலிருந்து கொஞ்சம் திருட வேண்டியது இருக்கு. அவன் கவனிக்க மாட்டான். ஏய், என்ன நடக்குது? பறக்கும் ஸ்பூன். ஏய், என் நுடல்லா. சாம், நீ திருடன். என் நுடல்லாவை திருடிவிட்டாய். நான் எல்லாவற்றையும் பார்த்தேன். இது நீதி இல்ல. சரி, நான் உன்னை திரும்பி வாங்கி ஒற்றையில் ஒற்றையாக சாப்பிடுவேன். இது முடிஞ்சிட்டதா? ஓ, ஆனால் ஜாடியின் சுவர்களில் இன்னும் நுடல்லா எஞ்சி இருக்கிறது. அதனால் நான் ஜாடியில பால் சேர்த்து விடுவேன். ஒரு டீஸ்பூனோட கிளறுங்கள். நல்லதே. அதை பின்னர் ஒரு கண்ணாடியில் ஊற்றுங்கள். இத இப்போது எனக்கு சாக்லேட் காக்டெயில் கிடைத்து விட்டது. இதை சாப்பிட்டு பார்ப்போம். ஓ, ருசியாக இருக்கிறது. ஏ, இது என்ன? நான் பார்க்காத போது சம், நீ என்னுடைய காக்டெயிலை மீண்டும் குடிக்கிறியா? ஓ, அழுத்து விட்டது. அது எனது. ஒரு பிராங்குக்கு எனக்கு ஒரு யோசனை இருக்கிறது. அதை சூடான டபாஸ்கோ சாஸாக மாற்று. அது என்ன? என் வாய் அடைஞ்சிட்டு எனக்கு பாடி இருக்கு.
முடியாது சாம், நான் இப்பவே பிசியாக இருக்க போகிறேன். இங்கிருந்து போயிடு. எனக்கு பெரிய ஜாடு நூடலா இருக்கிறது. அதை எல்லாத்தையும் குடிக்கணும். ஆமாம், ரசிக்கிறேன். என்னை கரெக்டா பார்க்கும் சாக்லேட் பேஸ்ட் எனக்கு பிடிக்கும். ஆமாம், நான் நுடலா மட்டுமே தின்று முடிவில்லாமல் இருக்க தயாராக இருக்கிறேன்.
எனக்கு ஒரு யோசனை வந்திருக்கிறது. பிரிட்டனியன் நூடல்லாவை எடுத்துடலாம். நல்ல யோசனை. அவளை எல்லாம் நடக்கிறது. மிகவும் நல்லது.
நான் அனைத்தையும் குடித்து விட்டேன். இதை விட நல்லது எதுவும் நான் சாப்பிடவில்லை. நாங்கள் அதை செய்தோம் நண்பர்களே. அடுத்ததற்கு போகலாம். ஓ, என்ன ஒரு சிறிய திருடமிடப்பட்ட பாத்திரம். இது கொஞ்சம் காரமாக தான் இருக்கிறது. சிலுவையில் நாங்கள் கவனம் தேவை. ஆனால் பிரிட்னிக்கு நடுத்தர அளவிலான தொகுப்பு கிடைத்தது. இது இன்னும் காரமாக இருக்கும். குவென்டினை பார், அவன் எல்லா விதமாகவும் அதிர்ஷ்டம் இல்லாதவனாக இருந்தான். பிடிச்ச ஒரு சிப்ஸ் பை இருக்குது. இப்ப அவன் அதனை தனியாலாம் சாப்பிட போறான். நான் கற்பனை கூட செய்ய முடியல. சாம், நீ எல்லாம் தொடங்குற.
சரி, பார்க்கலாம். ஓ, இங்க ஒரு சிறிய துண்டு இருக்குது. ஆனா இது ரொம்ப காரமானதா இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஓ இல்ல, இது உண்மையில காரமாவே இருக்குது. நாக்குல அக்னியை தடுக்க முடியல. என் வாயிலிருந்து வெடிப்பு காத்திருக்குது. ஆ, அட, நான் ஒரு புரட்சி போல சுவாசிக்கிறேன். ஆனால் எனக்கு இல்லை, எல்லாம் புகையது. இந்த அளவு சிறிய சிப்செட் இதனை ஏற்படுத்தினால் எனக்கு என்ன ஆகும்னு தெரியல. நான் பயப்படுறேன். ஓ இல்ல, நாம் இதை முயற்சி செய்வோம். இது பயங்கரமா இருக்குது. இல்லை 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 இல்லை. ஓ, நான் அதை கட்டுப்படுத்த முடியலை. ஓ ஓ, பிரிட்னி, நீ என்னை எரிச்சு விட போற. ஓ, உதவி, எல்லாம் எரிஞ்சிடும். பிரிட்னி, நிறுத்து.
அதை கட்டுப்படுத்த முடியவில்லை. நான் வாய் மூடிக்கொள்கிறேன். ஓ
காதுகளிலிருந்து உண்மையாகவே சரி. இந்த தீயணை செய்தி உபகரணத்துடன் உனக்கு உதவுகிறேன்.
அரி, நன்றி. உண்மையா? முதல் முறையாக என்னை எரிக்க முயன்றாய். இப்போது என்னை தண்ணீர் ஊற்றுகிறாயா? ஆ,
மன்னிக்கவும் கூவென்டீன், ஆனாலும் இந்த முறை உங்களுடையது. சரி, இப்போது என்னுடையது. நான் விரும்பவில்லை. என்னுடைய சக்தியை திரட்ட வேண்டும். ஓ, முடியாது. மிகப்பெரிய சிப்செட். நான் எரியும் என்று நம்பல. நான் ரொம்ப பயந்திருக்கிறேன். எனக்கு காரமான உணவு பிடிக்காது.
ஓ, வாங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
குவெண்டினுக்கு என்ன நடக்க போறது? முடியாது, நான் இதை தடுக்க முடியாது. ஓ, இது இப்போது பெரியதாக ஆகிறது. இது வெடிக்கும். இல்ல, உங்களை காப்பாற்றுங்கள். எனக்கு சிறிது ஹபபப பபிள் கம் இருக்கிறது. இது எனக்கு நடுக்கத்தை தருகிறது. உஃப்.
என்னிடம் புரோக்கோலி நறுமண அரைச்சுவை கொண்ட கம்மி இருக்கிறது. இது அருவருப்பானது. ஓ, இது சராசரியாகவும் உள்ளது. இது எல்லாம் நான் எப்படி சாப்பிடுவது?
என்னிடம் மிகப்பெரிய பங்கான கிளாசிக் மெந்தை உள்ளது. எனக்கு அது பிடிக்கும். அற்புதம்! இறுதியாக அதிர்ஷ்டம் எனது பக்கம் சிரித்தது. ஆனால் முதலில் குவென்டின். சரி, இதை முயற்சிப்போம். இங்கே மிகவும் நீண்ட மெந்தை துண்டு உள்ளது. எனக்கு எதுவும் நடக்காது என்று நம்புகிறேன். எல்லா மொத்தத்துல இது ருசிகரமாக இருக்கிறது. ஹூம், மிகவும் நன்றாக இருக்கிறது. அதிகமில்லை. ஓ, இது குளிர்கிறது. ஆஹா, நான் ஒரு அமர்த்த விடுகிறேன். ஓ, இப்போது மேலும் குளிர்கிறது.
ஐயோ, தவிர்க்க முடியவில்லை. குவென்டின் உடைந்து விட்டார். அவனை அடங்குகிறது. எரிவாயு கொண்டு சீக்கிரம் சுடச்சூடாக்க வேண்டும். சாம், குவென்டின் பற்றி கவலைப்படாதே. நான் அவனை காப்பாற்றுவேன்.
பிரிட்னி, நிறுத்து. போதும் போதும். குவென்டின் ஏற்கனவே எரிகிறான். ஆஹா, உஹ், ஆம், வெப்பநிலைகளை விரைவாக கடப்பது நல்லதல்ல. ஆ, பிரிட்னி, நீ என்ன பண்ணினாய்?
நான் உதவ முயற்சித்தேன். வணக்கம். சரி, இப்போதெல்லாம் எனது முறை. மேலும் நான் இதை சாப்பிட விரும்பவில்லை. நான் அதை சமாளிக்க முடியாது. ஓஹ், ஓகே, எஸ்டி. இல்லை, நீ எங்களுக்கு உதவுவாயா?
எப்படி முடியும்னு சொல்லு. இங்க இருந்து போ. இல்ல, ஐயோ, அதை எடுத்தது நீதான். அதை சாப்பிட வேண்டியது நீதான்.
எனக்கு அப்படி இல்லை.
ஆ,
நீ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க? அவனுக்கு என்ன? ஆ, இது எவ்வளோ கேவலமாய் இருக்கு. இதை என்னால இனிமேல் சாப்பிட முடியாது. சரி, நான் ஒரு சல்லடை ஊதுறேன். அது இன்னும் மோசமாயிருச்சு.
அவளுக்கு என்ன பிரச்சனை? எனக்கு தெரியாது. சாம், உன் டர்ன். ஓ ஆமா, நான் காத்திருக்கிறேன். இப்போ அது எனக்கு. ஓ ஆமா, எனக்கு கம் ரொம்ப பிடிக்கும். எப்படி ருசியாக இருக்கிறது. புக்கள் குளிர்ந்திருக்கிறது. கட்டுக்கச் சிறப்பு. அதை சாப்பிடுவது எனக்கு என்ன ஆச்சரியமோ. எனக்கு ஒரு யோசனை வந்துவிட்டது. சீக்கிரம் ஒரு பங்கில் செல்லுங்கள். அதற்கு ஒரு திரிக்கலை ட்ரில் பயன்படுத்துவோம். இது அற்புதமாக இருக்கிறது. இனி அதை செஞ்சு பார்க்கலாம். அப்பப்பா, பபிள் கதார் கவலை இல்லை அல்லது இல்லாதது வரை மிக சுகமானது, சுவையானது.
இங்கே என்ன நடக்கிறது? ஆஹா, ருசியான கவ்வல் மிட்டாய். சாம், நீ என்னுடன் அதை பகிர்ந்து கொள்வாயா?
ஆ, முடியாது.
எல்லாமே எனக்கு இப்போது தெளிவாக உள்ளது சாம். அப்புறம் உனக்காக ஒரு ஏய்ப்பை செய்வேன். நான் திராக்களை மாற்றி மறுபுறம் சுழற்றவும்.
என்ன நடக்குது? பபிள் கம் எல்லாமே பறந்து செல்லுது.
Was that
அதை எப்படி நிறுத்தலாம்? ஓ, முடியாது. எதுவும் மீதமில்லை. நல்லது, அனைத்து விஷயங்கள் பறந்து விட்டன. நானே மீதமுள்ளவற்றை முடிக்க வேண்டும். ஓ, குமிழிகள்.